உலகெங்கிலும் வாழும் எனது அருமை ரிஷபராசி நேயர்களை, யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற கான்செப்டில் இந்த ஆண்டு புதிதாக ஒரு நபர், ஒரு நட்பு, ஒரு உறவு உங்களை நோக்கி வரப்போகிறது. இதை உங்களால் தவிர்க்கவே முடியாதுங்க. புது நபர் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் வரும். இந்த ஆண்டு கண்டிப்பாக நெகட்டிவாக அப்படிங்கிறது மட்டும்தான் இருந்தது. முக்கியமாக ரிஷபராசி நேயர்கள் வாழ்க்கையில் உறவுகள் அப்படிங்கிறது ஒரு காயத்தையும் ஒரு வலி வேதனையும் உருவாக்கி இருப்பாங்க. உறவுகள்னால அதிகமாக பாதிப்படைந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரவங்க. இந்த உறவுகள் விரிசல்களை ஏற்படுத்தி இருக்கும். வாழ்க்கையில் கூட ஒர்க் பண்ணுறவங்களுக்கு சரி, தன்னுடைய கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, உறவுகளுக்கு சரி, இந்த ரிஷபராசிகளை பயன்படுத்தின பாடு சொல்லி மீள முடியாது. ரிஷபராசிக்காரவங்க பொறுத்த வரைக்கும் முக்கியமாக அவங்க வாழ்க்கையில் தேவையான ஒன்று என்ன தெரியுமா? அன்பு. இந்த அன்பு இல்லாமல் நொறுங்கி போயிருப்பாங்க. அப்படி வாழ்க்கை என்ன சரி என்ன தப்பு அப்படிங்கிறத வித்தியாசம் தெரியாமல் வாழ்ந்த சில ரிஷபராசி நேயர்களுக்கு அறுபது வயசு ஆனாலும் எது உறவுங்கிறது தெரியாமல் ஏங்கி போயிருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு உறவும் உண்மையான அன்பை கொடுத்திருக்காது. நீங்கள் எங்கே எதிர்பார்க்குறீங்களோ அங்கே ஏமாற்றம் தான் கிடைச்சிருக்கும். அதே மாதிரி நிறைய அன்பர்கள் அன்பை கொடுத்து சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அந்த அன்பு சுயநலமாக வரும். ஒவ்வொரு ரிஷபராசிக்காரவங்களுடைய வாழ்க்கையிலும் ஏமாற்றம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதுதான் முதல் பிரச்சனையே. நிறைய ரிஷபராசிக்கார நேயர்கள் அன்புக்காக ரொம்ப ஏங்கி இருப்பாங்க. இந்த அன்பு இல்லை அப்படின்னா லைஃப் இல்லை நினச்சிட்டு தவறான சில முடிவுகளை கூட எடுக்கிறாங்க. அன்பால் காலத்தையும் நேரத்தையும் வீணடிப்பது யாரும் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரவங்க. ஐம்பது வயசு முடிஞ்சு வாழ்க்கையில் ஒன்றுமே நடக்காதவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரவங்க. ஏங்க பன்னெண்டு வருஷமாக ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தோம், ஒன்றும் பலன் இல்லை. ரிஷபராசிக்காரவங்க தான். இப்பேற்பட்ட ரிஷபராசிக்காரவங்களுக்கு பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவான் தன்னுடைய சொந்த வீடான குடும்பஸ்தானத்திற்கு வராரு. என்ன சார் என்னம்மா சொல்கிறீங்க? அவர் வந்து மீனம் தனுசு ராசின்னு தானே வரும்போது ரிஷபராசி கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குது. யாருக்கு என்ன நடக்குமோ அந்த அளவுக்கு நடக்கும். அதாவது ரிஷபராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறை அமாவாசை நிறைய வலி கொடுக்கும் சந்திச்சிருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் ஒரு போர் வீரன் குதிரை மாதிரி ஓடிட்டே இருந்து அதில் எத்தனை பேர் சவாரி பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஆனால் அத்தனை பேரும் அவங்களோட காயத்தை ஏற்படுத்தி இருப்பாங்க. அப்படி என்ன ரிஷபராசிக்காரவங்க எதிர்பார்க்குறாங்க நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. ஒரு நபர் அந்த அன்பை ஏற்றுக்க இருக்கக்கூடிய ஒரு நபர் தன்னுடைய பிரச்சனையை சொல்லி தோல்வியில் சாஞ்சிக்கு அழக்கூடிய ஒரு அன்பு வேணும்னு நினைக்கிறாங்களே தவிர வேறு ஒன்றுமே எதிர்பார்க்கல. இந்த வீடியோவை கான்செப்ட் ஏன் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் காரணம் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிறைய ரிஷபிஸ் ரிஷபராசிக்காரவங்களுடைய பிரச்சனை தெரியுமா? மன வியாதிகள், கஷ்டங்கள் அதிகமாக ஏற்படுறது. அது என் மன ரீதியான கஷ்டங்கள், தன்னுடைய பர்சனல் பிரச்சனைகள் என்ன, தனக்குள்ளே என்ன நடக்கிறது, வெளியில் என்ன நடக்கிறது முடியாமல் வேதனைப்படுறது. ரெண்டாவது விஷயம், நம்ம ஒரு தப்பாக எடுத்துக்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கிறாங்க. கணவன் மனைவி பணம் வாங்கி கொடுக்கறது, ஏமாறுறது, நல்ல நண்பர்கள், நல்ல உறவுகள் இவங்களை பகடைக்காயாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. இவங்களை வச்சு எல்லா லோனும் எல்லாத்தையுமே வாங்கிட்டு இவங்களை என்ன செய்யாமல் செய்கிறாங்க, நடு ரோட்டில் விட்டுற மாதிரி விட்டுட்டு போகிறாங்க. இவங்க ஏன் இறங்குறாங்க? இன்னொரு விஷயம், இவங்களுடைய சொல்ல கேட்பதற்கு ஆள் இல்லை. இதை சொல் என்று அன்பாக சொல்லவும் அல்ல அன்புக்காக இயங்கக்கூடிய ரிஷபராசிக்காரவங்க சாப்பிட்டாங்களா, போனாங்களா, வந்தாங்களான்னு கேட்கக்கூட ஆள் கிடையாது. ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய ஆறாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். ஏமாற்றம் அப்படிங்கிறது அதிகமாக வாழ்க்கையில் பழகினாலும் அந்த பிரச்சனைக்கு உள்ளாகக்கூடியது போய் சரி பண்ணலாம்னு பார்த்தா இன்னும் சிக்கல் உருவாகும். நமக்கு யார் பெஸ்ட்டு நினச்சி பழகலாம் அப்படின்னு அதுலேயும் பிரச்சனை, பேச மாட்டேன்றாங்க. எந்த ரூபத்தில் எதை ஆசைப்பட்டாலும் சரி அது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒரு வருத்தம். ஒரு விஷயம் சொல்லட்டுமா ரிஷபராசி நேயர்களே, இது எல்லோருக்கும் இருக்கக்கூடியது பாருங்கள். வாழ்க்கையில் எந்த இடத்திலும் சரி அவங்களுடைய பிடிச்ச மாதிரி உங்களால் வாழ முடியாது. உங்களுக்கு எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களும் நடக்கவும் நடக்காது. குடும்பத்தில் என்னதான் நீங்கள் பாசமாகவும் அந்யோன்யமாகவும் இருந்தாலும் நீங்கள் ஒரு தனி மரம் போல் இருப்பது போல் ஒரு தோற்றம் ஏற்படும். வாழ்க்கையை உங்களுக்காக வாழ முடியாத சில தருணங்களில் உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களுக்கு பிடிக்கலாம், சந்தோஷப்படணும்னு ரிஸ்க் எடுத்து வாழ்கிறீங்க பாருங்கள், அதுதான் நீங்கள். இருக்கட்டும், தம்பியாகட்டும், யாராக இருந்தாலும் எல்லாருமே உங்களை யூஸ் பண்ணி பிரெயின் வாஷ் பண்ணி உங்ககிட்ட ஏமாற்றணும்னு நினைப்பாங்களே தவிர உங்களுக்கு யாருமே அன்பை தர மாட்டாங்க. மாறாக வலியைத்தான் தருவாங்க. ரிஷபராசிக்காரவங்களை இந்த ஒரு ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்க போகிறது. ஏன்னா ஒரு தவறு நடக்கிறது அப்படின்னா காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? நம்ம மட்டும் காரணம் கிடையாதுன்னா நம்மளை தூண்டுபவர்களும் ஒரு காரணமாக இருக்காங்க. நம்மளை தவறு செய்ய தூண்டுறவங்க தான் இதுக்கு ஒரு காரணம். ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரவங்க அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை மறந்து தெரிஞ்சு தெரியாமல் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்கிறாங்க. பாருங்கள், எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? நல்லா ஒன்று தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உணர்ந்து கொண்டு வாழ்வது வேறு, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது வேறு. நிறைய பேர் ரிஷபராசிக்காரவங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகிறாங்க தவிர உணர்ந்து வா வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது. ஏன்னா இவங்களை யாருமே சப்போர்ட்டாக இருந்ததே கிடையாது. இவங்கக்கிட்ட எல்லாருமே கேவலமாக நடத்துகிறாங்க, தவறாக யோசிக்கிறாங்க. இவங்க தவறுக்கு தண்டனை கொடுக்குறாங்களே தவிர தவறுக்கு உறுதுணையாக இருந்த அவங்க தான் என்ன பண்ணுவாங்க? ரிஷபராசிக்காரங்களே, உங்களை தவறு செய்ய தூண்டுறவங்களே யார் தெரியுமா? வேறு யாரும் இல்லை, உங்கள் கூட இருக்கிறவங்க தான். தவறான செயல்கள் ஏன் நடக்குது, எப்படி நடக்குதுன்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா ஒரே காரணம் அது அன்பு என்கிற ஏமாற்றத்தில் அன்பால் மட்டும்தான் ஏற்படும். ஒரு மனிதர் புது புது பிரச்சனைகளை அதிக ப அதிகமாக அனுபவிக்க முடியும்னா அவன் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரனாக தான் இருக்க முடியும். அதிகமாக நோய்கள், அதிகமான பிரச்சனை, அதிகமான முதுகில் குத்துற தனம் ராசிக்கு தான் அதிகமாக ஏற்படுது. மன அழுத்தம், மன வலிங்கிறது இருக்குன்னு சொல்லலாம். உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்கு ஒரே காரணம் என்ன தெரியுமா? ஒரு நட்பு, ஒரு உறவு வரப்போகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. இது ஆரம்பத்தில் நட்பாக கூட இருக்கலாம். நீங்கள் எவ் நீங்கள் உடம்புல அடி வாங்கிறது, மனசில் அடி வாங்கிறது இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்கள் பெயரை வைத்து ஏமாற்றிட்டு போனவங்க உங்கள் சொந்த உறவுகளில் உங்கள் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு தவிர்க்க முடியாத பிரச்சனைகளை கொடுத்தாங்க. உங்கள் கல்யாணம் பண்ணவங்க மனசை ரணமாக்கினாங்க. நைஸாக ஊக்கில் குத்துற மாதிரி இவங்க வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி காட்டி வேதனைப்படுத்தினாங்க. வரக்கூடிய ராகு கேது பயிற்சி முதல் முறையாக கேது பகவான் முப்பது வருஷம் கழித்து நல்ல இடத்துக்கு வராரு. அடுத்த பதினெட்டு மாதமும் இந்த கேது பகவான் நல்ல ஞானக்காரனாக இருக்க போகிறாரு. ராகு பகவான் யோகக்காரனாக இருக்க போகிறாரு. ஸோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆனந்த பூங்காற்று அப்படிங்கிறது அன்பான பரிசை கொடுக்க போகிறது. அதனால் அதோட தாண்டி அவங்க உங்களுக்கு ஒருத்தவளா, அவங்கனால உங்களுக்கு லாபமா என்பதை புரிய வைப்பதற்கு ராகு உங்களுக்கு நிறைய நல்லது பண்ண போகிறாரு. இன்னொரு விஷயம், சனி பகவான் லாபஸ்தானத்திற்கு வராரு. நீங்கள் பழகக்கூடிய உறவாளியோ நட்பாளியோ உங்களுக்கு எந்த விதமான ப்ராப்ளம் ஏற்படாது அப்படிங்கிறது தைரியமாக சொல்லலாம். நம்ம ஒரு ஃப்ளைட் ஃப்ளைட்டை பிடிக்கக்கூட தயங்காமல் வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இனி வரும் காலங்களில் அந்த வாய்ப்பு அமைய போகுது. இந்த நல்ல நேரம் கொடுத்தது அமைய போகுது. நிறைய ராசி ரிஷபராசிக்காரவங்க உங்களுக்கு நல்ல நேரம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு உண்டானதாக வசமாக்கி கொள்ளுங்கள். இப்படியான வாழ்க்கை உங்களுக்காக இருந்த இந்த நேரத்தில் ஏதாவது ஒன்று சாதிச்சிங்க. குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கு வரும்போது திருமணம் செய்யலாம். குரு பகவான் இரண்டாவது இடத்துக்கு வரும்போது பிஸ்னஸ் பண்ணலாம். குரு பகவான் இரண்டாம் இடத்துக்கு வரும்போது நினைச்சது நடக்கும் அப்படிங்கிற அந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வாழ்க்கையில் உங்களுக்கு மாற்றிக்கொள்ளக்கூடிய அருமையான தருணம். இந்த வீடியோ ஒரு பெஸ்ட்டான வீடியோவாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ நிறைய பேருக்கு வரக்கூடிய உறவு உங்களை அடுத்த லெவலுக்கு கண்டிப்பாக கொண்டு போகும் அப்படிங்கிறது நூறு சதவீதம் சொல்லலாம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் சொல்கிறேங்க. இது நிலைத்து நிற்க தவிர டெம்ப்ரரியாக இருக்காது. இது ஒரு குழந்தையாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், என்ன மாதிரியான உறவாக கூட இருக்கலாம். தவறான உறவு என்பதை மட்டும் மைண்டில் ஏற்றிக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி ரிஷபராசிக்காரவங்களுடைய வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்களில் மகிழ்ச்சி நிறைந்ததாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசிக்காரவங்க ஒவ்வொருத்தருமே வந்து இனி உங்களுடைய வாழ்க்கையை பாசிட்டிவாக தான் திங்க் பண்ணுவீங்க. நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க ரிஷபராசிக்காரவங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் இது வரைக்கும் நீங்கள் எந்த வித கஷ்டத்தை அனுபவிச்சிங்கிறத நீங்கள் இதில் டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த கஷ்டம் உங்களுக்கு இனி வராது. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.